அவரு எவ்வளவு நாள் தான் வலிக்காத மாதிரியே நடிப்பார், அப்படியே கெத்து காட்டிட்டு போவார், வானத்தை பார்த்து டாட்டா காட்டுவார். அவர் ஏன் இப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கணும்னு வாய் வரைக்கும் வந்துருச்சுன்னா பாருங்க. உங்களுக்கு வர வேண்டிய எல்லா பணமும் வந்துருச்சா? ஏதோ விவசாயிகளுக்கு இப்படி அறுத்து விட்டுற மாதிரியும், இங்கிட்டு தொழிலாளர்களுக்கு இங்கிட்டு அறுத்து தள்ளிடுற மாதிரியும், வேலை வாய்ப்பு தான் வருஷத்துக்கு நாலு கோடி பேருக்கு வேலை அப்படின்னு தள்ளி விட்டுற மாதிரியும், விவசாயிகளுக்கு ரெண்டு மடங்கு தான் வச்சுக்க சம்பாரிச்சு போ அப்படின்னு தள்ளுற மாதிரியும், சும்மா இருக்காம சொரிஞ்சு விடக்கூடாதுல்ல. அவர் என்ன பண்ணியிருக்காரு, போய் காணொலி வழி தானே எவன் கேட்பான்னு நினச்சிக்கிட்டு உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டார். அப்புறம் என்ன, நம்மளுக்கு முடிச்சு விட்ருக்காங்க. சொந்த கட்சியில் இருக்கிற பாப்பாங்க பூரா அடிக்கிறானுங்க. நீங்க எப்படிங்க போய் ராமர் கோயிலை திறந்து வைக்கலாம், நீ எப்படி ராமர் சிலையை தூக்கலாம், நீ கைப்படலாமா கால் படலாமா, கைப்பட்டா குத்தம் கால் பட்டா குத்தம்னு சொல்லிட்டு இருக்கான். வணக்கம் தோழர்களே, நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க. எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு வருத்தம்ப்பா. கட்டம் கட்டி தூக்குறானுங்க. நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடிக்கு கட்டம் சரியில்லையா, அதுக்காக போற இடம் வர்ற இடம்லாம் புடனில் அடிச்சு கட்டம் கட்டி தூக்குறாங்கங்க. கட்டம் போட்டு சம்பவம் செய்யறாங்கங்க. ஒருத்த மனுஷன் எப்படி தாங்குவார் இதெல்லாம்? ஒரே ஆளவே ஒரே நேரத்துல சுத்து போட்டு அடிச்சா அவரும் மனுஷர் தானே, கொஞ்சம் கூட இறக்கம் இருக்காதா? அவரு எவ்வளவு நாள் தான் வலிக்காத மாதிரியே நடிப்பாரு, அப்படியே கெத்து காட்டிட்டு போவாரு, வானத்தை பார்த்து டாட்டா காட்டுவாரு. அவர் ஏன் இப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கணும்னு வாய் வரைக்கும் வந்துருச்சுன்னா பாருங்க. மனுஷன் அம்புட்டு பாடுபட்டு போயிட்டாருங்க. சுத்து போட்டு அடிக்கிறாங்க ஒரு பக்கம். ரொம்ப அப்புறாணி அமைதியா நடிக்கிற ஒரு நடிகருங்க, Kerala வுடைய சூப்பர் ஸ்டார் mamootty. அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் விழுந்து விழுந்து கும்புறாரு, அவர் கையை கட்டிட்டு இப்படி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. மானமே போச்சு. ஜி நொந்துட்டாராம். Kerala வே அதான் பேச்சான், போறவன் வரலாம் புளிச்சுன்னு துப்புறானாம். ஐயோ ஜிக்கு இப்படிதான் நிலைமை ஆயிடுச்சான்னு அத்தனை பேரும் கேலி பண்றாங்களாம். அது நம்ம தோழர்கள், திருநங்கை தோழர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கிழிச்சு உட்கார வச்சுட்டாங்களாம். பாவங்க, ஒரு மனுஷங்க என்ன பாடுபடுறாரு தெரியுங்களா? இது மட்டும் இல்லைங்க, போன மாசம் ஒரு சம்பவம் நடந்து போச்சு இல்ல. சாதாரணமா உழைக்கிற தொழிலாளிகளா இருக்கிற, பாட்டாளிகளா இருக்கிற, சுய உதவி குழுக்களை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு அஞ்சாறு ஆணும் பெண்களையும் வச்சு ஒரு காணொளியில நம்ம ஜி பேசுறாரு. பொதுவாகவே அப்படிதான் பேசுவார். காணொளி மூலமா தன்னை ரொம்ப எளிமையானவனை காட்டிப்பாரு, எல்லாரையும் அரவணைத்து போறவரா காட்டிப்பாரு, எளிமையானவர்களோட கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கிறவரா காட்டிப்பாரு. அதுக்காக ஒரு சீன் போடலான்னு போட்டதுல சீனே ஜிந்தா பாத்தாயிருச்சுங்க. சீனை முடிச்சு விட்டானுங்க அங்க. இவர் பாட்டுக்கு வந்தோமா போனோமா என்ன பேசணும்னு சொல்லி கொடுத்தோமா அதை பேசிட்டு வந்தோமான்னு இருக்கணும். அவர் பாட்டு கேட்கிற, அப்புறம் உங்களுக்கு வர வேண்டிய எல்லா பணமும் வந்துருச்சா? ஏதோ விவசாயிகளுக்கு இப்படி அறுத்து விட்டுற மாதிரியும், இங்கிட்டு தொழிலாளர்களுக்கு இங்கிட்டு அறுத்து தள்ளிடுற மாதிரியும், வேலை வாய்ப்பு தான் வருஷத்துக்கு நாலு கோடி பேருக்கு வேலை அப்படின்னு தள்ளி விட்டுற மாதிரியும், விவசாயிகளுக்கு ரெண்டு மடங்கு தான் வச்சுக்க சம்பாரிச்சு போ அப்படின்னு தள்ளுற மாதிரியும், சும்மா இருக்காம சொரிஞ்சு விடக்கூடாதுல்ல. அவர் என்ன பண்ணியிருக்காரு, போய் காணொலி வழி தானே எவன் கேட்பான்னு நினச்சிக்கிட்டு உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் என்ன, நம்மளுக்கு முடிச்சு விட்டுருக்காங்க. அதெல்லாம் நஹி சாப், இல்லை சார், குச் நஹி சாப், குச் நஹி மிலா சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் கொடுக்கல சார், ஒருத்தரும் கொடுக்கல சார், இல்லை சார் அப்படின்னு ஒரு அம்மா சத்தமா சொல்ல அசிங்கப்பட்டாரு ஜி. பாவங்க, அவரும் ஏதோ அப்படி இப்படி லைட்டா நடிச்சு சரி பண்ணலான்னு பார்த்தா இப்படிதான் புட்டுக்குது. காணொலி தான் போன மாசம் புட்டுக்குச்சுன்னு பார்த்தா சொந்த கட்சிக்காரங்களே அடிக்கிறானுங்க. சொந்த கட்சியில இருக்கிற பாப்பாங்க பூரா அடிக்கிறானுங்க. நீங்க எப்படிங்க போய் ராமர் கோயிலை திறந்து வைக்கலாம், நீ எப்படி ராமர் சிலையை தூக்கலாம், நீ கைப்படலாமா கால் படலாமா, கைப்பட்டா குத்தம் கால் பட்டா குத்தம்னு சொல்லிட்டு இருக்கான். இது பேரதிர்ச்சி ஆகி போச்சு. இன்னைக்கு வரையும் சுப்பிரமணிய சாமிக்கு தூக்கமே வரல. ஓலரி கூட்டிக்கிட்டு இருக்காரு, அப்படியே தெருவில் உருள்றாரு. அப்படி ஒரு அசிங்கமா போச்சு ஜிக்கு. இங்க லோக்கல்ல ஒரு பார்ப்பனர் எல்லா கோயிலுக்கும் வந்து அவர் தான் வந்து பாதுகாவலர் மாதிரி நம்பிக்கிட்டு கேஸை போட்டுட்டு திரிவாரு. ரங்கராஜன் ஒருத்தர் கேஸ் போட்டுட்டு இருப்பார்ல, மோடியை ஸ்ரீரங்கத்துக்குள்ள விட மாட்டேன், நான்லாம் அப்பயே அப்படி அப்படின்னு அவரு ஒரு பக்கம் உருட்டுறாரு. ஏன்டா அப்படி, நான் ஒரு கோயிலை கட்டி ஓட்டு தாண்டா கேட்கிறேன், நானா உள்ள போய் பூசாரி வேலையாக கேட்டுட்டு இருக்கேன். ஏதோ கோயிலை திறந்து வச்சுட்டு இதை சாக்க வச்சு என் காலத்துல திறந்தோம் நான் ஓட்டு போடுங்கன்னு கேட்க போறேன். ஏன்னா வடக்கு எதாவது இது மாதிரி காமிச்சாதான் ஓட்டு போடுவாங்க. தெக்கையா இருந்தா கூட ஒன்றும் செய்ய முடியாது, பருப்பு வேகாதுன்னு தெரியும். வடக்கை ஈஸியா நம்புவாங்க. அதனால ஏதோ பண்றியா ஏயா என் தாலி இருக்கிறீங்கன்னு அழுதுட்டாருங்க மோடி. அங்கதான் அப்படின்னா நேத்து நம்ம தோழைங்க கேரளாவில் வச்சு முடிச்சு விட்டுருக்காங்கல்ல. ஏற்கனவே கேரளாக்குள்ள ஒத்த சட்டமன்ற சீட்டு கிடையாது, ஏற்கனவே கேரளாக்குள்ள ஒத்த பார்லிமெண்ட் சீட்டு கிடையாது பிஜேபிக்கு. எப்படியாவது கேரளாக்குள்ள கால் உண்டணும்னு இங்கிட்டு போய் கிறிஸ்தவர்கள் காலில் விழுகிறாங்க, இங்கிட்டு போய் முஸ்லீம்கள் காலில் விழுகிறாங்க, நாமெல்லாம் சகோதரர்கள்ன்றாங்க. ஏன்னா நேத்து நேரம் நீங்க தானேயா Kerala ஃபைல்ஸ்ன்னு எடுத்து இஸ்லாமியர்களை கேவலப்படுத்தினதே. அப்புறம் அடிச்ச அடியில மூன்று பேரை கடத்தினார்கள், மூன்று பேரை மதமாற்றினார்கள். இங்க சொல்றது முப்பத்தாயிரம் பேரா சொல்றீங்க. அதெல்லாம் முடிச்சுவிட்டு நேத்து நேரம் ஓட்டுக்கு காலில் போய் டம்முன்னு விழுகிறாங்க. கிறிஸ்தவர்கள் வீடு வீடா போய் வாழ்த்து சொல்றான். நேத்து முடிச்சு விட்டாங்க தோழர்கள். அதுவும் அனைத்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்துல ஒரு சங்கிலி, மனித சங்கிலி நடத்துறதுக்கு வேலை பார்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட எழுநூறு கிலோமீட்டருக்கு மனித சங்கிலி நடத்தியிருக்கிறாங்க. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்ல காசர்கோட்ல இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும், திருவனந்தபுரத்துல இருக்கிற ஆளுநர் மாளிகை வரைக்கும் எழுநூறு கிலோமீட்டர். எத்தனை லட்சம் பேர் கலந்துருக்காங்க தெரியுமா? பத்து லட்சத்துக்கு மேற்பட்டோர் கலந்துருக்காங்க. எதுக்கு இந்த மனித சங்கிலி? அதுவும் மோடியை டேமேஜ் பண்றது தாங்க. மோடி என்ன பண்றாரு? எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கெல்லாம் பணம் தர மாட்டாரு, எங்களுக்கு வர வேண்டிய வரிப்பாக்கிய கொடுக்க மாட்டாரு, எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை தர மாட்டாரு, எங்களை வஞ்சிக்கிறாரு. நாங்கள் வந்து பேரிடர்களை சிக்கும் போது எங்களுக்கு தர தராம பணத்தை தராம எங்களை வேடிக்கை பார்க்கிறாரு, எங்கள் துயரங்களை வேடிக்கை பார்க்கிறாரு என்று சொல்லி பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் திரண்டு மோடிக்கு எதிராக நேற்று களத்துல நின்று போட்டிருக்காங்க. அதிலெல்லாம் ஒருத்தர் பேட்டி விடுக்கும்போது தமிழ்நாட்டிலே அப்படிதாங்க வச்சிருக்கிறாங்க, tamilnadu மாதிரி தான் எங்களுக்கும் பணம் கொடுக்க மாட்டாங்க, tamilnadu மாதிரி தான் நாங்களும் போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நேற்று ஒரு தோழர் சொல்றாரு. ஆக மொத்தம் நேற்று அப்படி ஆகிப்போச்சு. இப்படி போற இடத்தெல்லாம் தட்டுறாங்களே, mamootty எதுக்குடா அப்படி பண்ணாருன்னு உங்களுக்கு தோணும். சுரேஷ் கோபி இருக்கார்ல, kerala வில் ஒரு நல்ல முன்னணி நடிகர் அவரு. அவருடைய பொண்ணுக்கு கல்யாணங்க. அவங்க பொண்ணு பேர் பாக்கியா, மாப்பிள்ளை ஸ்ரேயஸ். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் யார் நடத்தி வைக்கிறா அப்படின்னா மோடியை நடத்தி வைக்கிறார். ஏன்னா அவர் பிஜேபியில சேர்ந்துட்டார், அதனால மோடியே வந்துட்டார். மோடிக்கு என்ன ஆதாயம்னு கேட்குறீங்களா கல்யாணத்தை? இதை சாக்கு வச்சுட்டு நாலு தடவை kerala க்குள்ள போயிட்டு வரலாம்ல, அதை சாக்கு வச்சு நாலு நாளைக்கு மக்கள் திட்டுவாங்க அல்லது ஞாபகத்துல வச்சுப்பாங்கல்ல, அதுக்காகவே ஜி கிளம்பி போயிடுவார் kerala க்கு. அது மாதிரி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. குருவாயூர் கோயில் மண்டபத்தில் நடக்குது இருந்தது. எல்லா முன்னணி நடிகர்களும் கலந்துக்கிட்டாங்க. நீங்க வந்து சுரேஷ் கோபியுடைய பொண்ணு அப்படின்றதுனால mamootty போயிட்டாரு, mohanlal போயிட்டாரு, அங்க இருக்கிற எல்லா முன்னணி நடிகர் நடிகைகள் போய் கலந்துக்கிட்டாங்க. கோயிலே களை கட்டுது, கோயிலே ராணுவ கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. பயங்கரமான பாதுகாப்பு, உள்ள போற எல்லாத்தையும் செக் பண்ணி தான் அனுப்புறாங்க. மம்மூட்டியெல்லாம் நாலு தடவை செக் பண்றாங்க. ஏன்னா ஒரு மம்மூட்டியாச்சே, முஸ்லீம் ஆச்சே, நாலு தடவை செக் பண்றாங்க. முன்னாடி போற mohanlal செக் பண்ணாம விடுறாங்க. அந்த வீடியோ நானே பார்த்தேன். சரி, உள்ள போறாங்க. உள்ள உடனே வரிசையா நிக்கிறாங்க. ஜி நடந்து வராரு. ஜி எப்பயுமே எல்லாரும் போய் செட்டில் ஆயிட்டாங்கன்னு பார்த்து சொல்லுறா, அப்புறம் தான் நான் வருவேன் அப்படின்னு நம்ம ஊர் லோக்கல் பஞ்சாயத்து தலைவர் மாதிரியே ஆக்ட் பண்ணுவாரு. இப்ப நடிகர்கள் எல்லாரும் வரிசையா நிக்கிறாங்கங்க. ஜி வர்றாரு. வந்தாருன்னா எல்லார்ட்டையும் வணக்கம் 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 வணக்கம்ன்றாரு. எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாங்க, எல்லாரும் திரும்ப வணக்கம் சொல்றாங்க. வணக்கம் ஜி வணக்கம் ஜின்றாங்க. அதே mamootty இப்படி கையை கட்டினவரை ஒரு வாட்டி நின்று பார்த்துட்டு இருக்காரு. நீ யாரியா, நீ வாட்டுக்கு வணக்கம் சொல்லிட்டு போ, உனக்கு நான் திரும்ப வணக்கம் சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு எனக்கு நானும் நிக்கிறாருங்க. ஜி நொந்துட்டாராம். பயங்கரமா வைரல் ஆயிருக்கு இந்த போட்டோ. இதை வச்சு ஸ்டோரியா எழுதி தள்ளுறாங்க சமூக வலைத்தளத்துல. அது தென்னிந்தியா முழுவதும் தமிழ்ல உட்பட போட்டு தெறிக்க விட்டுருக்குறாங்க மக்கள். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஜி எல்லாருக்கும் அச்சதை கொடுத்துருக்காரு. அவர் தான் இந்த அரிசி மஞ்சள் கலந்து வச்சிருப்பாங்களா, அதெல்லாம் எடுத்து கையில கொடுத்துருக்காரு. அதை கொடுத்தோடனே எல்லாரும் வாங்கி வாங்கி வச்சிருக்கிறாரு. இவர் ஏதோ ஒண்ணு மறுக்கிறாரு, ஏதோ கொடுக்க ட்ரை பண்றாரு, இதை ம- வேண்டான்ற மாதிரி மறுக்கிறாரு. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் ஜி வந்து அச்சதை கொடுக்க வந்தாரு, இவர் வாங்கிட்டு ஜி அவர் கையை பிடிச்சிட்டு காமன் நேரம் ஆட்டிக்கிட்டே பேசினாரு அப்படின்னு உருட்டுறானுங்க பிஜேபிக்காரனுங்க. ஆக மொத்தம் அவர் ஜியை கண்டுக்கவே இல்லை. ஜியை நொட்டாங்கையில தள்ளிட்டு எனக்கனா நின்று வேலை வந்த வேலையை பார்த்துட்டு நின்று இருக்காரு mamootty. இது கடும் கடுப்பாயிடுச்சு பிஜேபிக்கு. ஏற்கனவே kerala பிஜேபி போராடம்லாம் அடி வாங்குற பிஜேபி, அதுலயும் தலைவரும் வந்து அடி வாங்கிட்டார்ல, அது நொந்துட்டாங்க. இத்தனைக்கும் kerala வினுடைய சூப்பர் ஸ்டார் mamootty அவரே கண்டுக்காம கை கட்டி நின்னோடனே அது பெரிய இஷ்யூவா ஆயிப்போச்சு.
அப்புறம் சுரேஷ் கோபியுடைய மகன் வந்து இதெல்லாம் பொய்யுங்க, சும்மா அடிச்சு விட்றாங்க, பாதி உண்மை பாதி பொய்யா அடிச்சு விட்றாங்க அப்படின்னு அவர் வருத்தத்தை தெரிவிக்க, ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் மொத்தமாக வச்சு செய்ய, இப்படி குதூகலமாக இருக்கு Kerala வே நேற்று. அந்த குதூகலத்தை பகிர்ந்து கொள்வதானே மனித இயல்பு. அந்த மனித இயல்பை நம்ம காட்டணும்ல. அதனால தான் சம்பவத்தில் ஈடுபட்ட mamootty அவர்களை பாராட்டு முகமாகவும், இப்படி சம்பவம் அடிக்கடி நிகழும் என்று எச்சரிக்கிற விதமாகவும் காவிகளை நாம இதை பேசிதான் ஆகணும் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுக்கிங்க. அப்படித்தான்.